வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவா சீரிஸை பற்றி ஒரு சில அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எதில் பார்க்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த டவுட்டை வந்து இந்த வீடியோவில் கிளியர் பண்ணி விட்றேன். அதே போல் இந்த யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷனில் என்னோட சப்போர்ட் எந்த டீமுக்கு அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டு, ஸோ எப்பவும் சொல்கிற விஷயம் தான், உங்களுக்காக தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கடைசி ரெண்டு நாளாக நம்ம சேனலில் யுவா கபடி சீரிஸை பற்றி தான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த கபடி டோர்னமெண்ட், இந்த யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷன் என்ன ஃபார்மேட்டில் நடக்க போகுது, ஸோ எத்தனை டீம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, அந்த எத்தனை டீம்ஸ், அந்த டீம்ஸ் எல்லாம் யார், ஸோ எந்த டைமிங்கில் மேட்சஸ் நடக்க போகுது, ஒரு நாளைக்கு எத்தனை மேட்சஸ், குரூப் ஏல இருக்கிற அந்த டீம்ஸ்க்கெல்லாம் என்னையிலேருந்து என்னைக்குள்ள மேட்ச் நடக்க போகுது, குரூப் பியில் இருக்கிற அந்த டீம்ஸ்க்கெல்லாம் என்னையிலேருந்து என்னைக்குள்ள மேட்ச் நடக்க போகுது, இந்த மாதிரி பல விஷயங்களை கடைசி ரெண்டு நாள் போட்ட வீடியோவில் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த Yuva Kabaddi series Tamil Nadu edition இதை வந்து எதில் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மேட்சஸ் நடக்கிற நேரம் எப்போ அப்படிங்கிறத நேற்று வீடியோலேயே சொல்லியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மேட்ச் நடக்கிற நேரம் நீங்கள் யூடியூப்ல போய் யுவா கபடி சீரிஸ் லைவ் அப்படின்னு அடித்தாலே யூடியூப் சேனல்ஸ்லேயே நிறைய சேனல்ஸ் வந்து அதை லைவாக போடுவாங்க. இல்லைன்னா அந்த மேட்ச் பிடிச்ச முடிஞ்ச பிறகு ஹைலைட்ஸாக கூட அவங்க வந்து போடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபேன் கோட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்லாம் ஃப்ரீயாக தான் பார்த்தவங்க பார்த்தோம். ஸோ அதனால் இதுவும் ஃப்ரீயாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யூடியூப் சேனலில் லைவ் போடுவாங்க, அதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைனா இந்த ஃபேன் கோட் அப்படிங்கிற ஆப்பில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ ஃபேன் கோடில் போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னும் கிளியராக தெரியல. தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாளைக்கு உடனே அப்டேட் வந்து பண்ணிடுவேன், ஓகேங்களா? ஆனால் யூடியூப் சேனல்ஸில் வந்து கண்டிப்பாக லைவ் வந்து போடுவாங்க. மேட்ச் முடிஞ்சப்பறம் ஹைலைட்ஸும் அப்லோட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னால் கேரண்டியாக சொல்ல முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்ல போகிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஸோ யாருக்கு யாரு கூட மேட்ச், எந்த நேரத்தில் மேட்ச், ஸோ அந்த மேட்ச் ஃபிக்ஸஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த மேட்சஸ் முடிஞ்ச பிறகு பாயிண்ட்ஸ் டேபிளாக இருக்கட்டும், எந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், யார் அதிக ரைட் பாயிண்ட் டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்தாங்க, இந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும். ஸோ இந்த யுவா கபடி சீரிஸ் தமிழ்நாடு எடிஷனை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தினந்தோறும் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா யுவா கபடி சீரிஸோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி பதினாறு கிளப்ஸ் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ அந்த பதினாறு கிளப்ஸ்ல நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க தமிழ் பிளேயர்ஸ், பிகேஎல் பிளே பண்ண பிளேயர்ஸ் யாராவது இருக்காங்களா, ஸோ அந்த டீம்ஸோட ஃபுல் லிஸ்ட்டை வந்து இந்த வெப்சைட்ல வந்து நீங்க பார்த்துடலாம். ஸோ யுவா கபடி சீரிஸோட அஃபிஷியல் வெப்சைட், ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. So full and full update வந்து உங்களுக்கு அதில் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த யுவா கபடி சீரிஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா இந்த யுவா கபடி சீரிஸை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த வெப்சைட்டை தொட்டுட்டு போய் பாருங்க. அந்த வெப்சைட் யுவா கபடி சீரிஸோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த யுவா கபடி சீரிஸ் எடிஷன்ல நீங்க நினைக்கிறது போல சுதாகரனை பிளே பண்ற ஜெயசித்ரா கிளப்புக்கோ, மாசான முத்தண்ணை இருக்கிற ஜெயசித்ரா கிளப்புக்கோ, இல்லைனா வேல்ஸ் யூனிவர்சிட்டியில பிளே பண்ற சதீசனனுக்காக வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கோ நான் சப்போர்ட் பண்ண போறதில்ல. என்னோட டிஸ்ட்ரிக்டான நெல்லை கிங்ஸ் டீமுக்கு தான், அந்த கிளப்புக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண போறேன். ஸோ நெல்லை கிங்ஸோட கேப்டன் ஹரிசுதன் தலைமையில நெல்லை கிங்ஸ் டீம் வந்து இந்த டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு தான் என்னோட சப்போர்ட் வந்து இருக்க போகுது. So as a fan boy நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன். ஸோ கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஹரிசுதனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே முக்கியமாக இருக்க போகுது. ஸோ உண்மையிலே அவர் வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டோர்னமெண்ட் எப்படி பண்ண போறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆர்வத்தை கூட்டுது. மேபி அவர் கூட தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அந்த கவர் பொசிஷனை ஈடு செய்யறதுக்கு ஒரு நல்ல பிளேயராக இருக்கலாம். செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல எப்படி ப்ளே பண்ண போறார் அப்படிங்கிறத பார்க்க எனக்கு ஆர்வமாக இருக்கு. ஸோ நான் நெல்லை கிங்ஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ண போறேன். நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாளைக்கு மே ஆறாம் தேதி இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்குது. நாளைக்கு ஒரு நாலு மேட்ச் இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் காலையில பத்து பதினஞ்சுக்கு அலத்தாங்கரை ஸ்போர்ட்ஸுக்கும் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் நடக்க போகுது, ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது மேட்ச் வந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு கட்டாகுடி ஸ்போர்ட்ஸ் அவங்களுக்கும் ஸோ கற்பகம் யூனிவர்சிட்டி, ஸோ இந்த ரெண்டு டீமுக்கும் மேட்ச் வந்து நடக்க போகுது. அடுத்த மேட்ச் வந்து சாயங்காலம் நாலு பதினஞ்சுக்கு என்னோட ஃபேவரட் டீம் நெல்லை கிங்ஸ் டீமுக்கும் அப்புறம் கேஆர் ஸ்போர்ட்ஸ் டீமுக்கும் தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ நாளையோட கடைசி போட்டி பிக் மேட்ச், அதாவது அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு இந்த மேட்ச் நடக்க போகுது. ஸோ நம்ம சுதாகரனே மாசான முத்தண்ணே இருக்கிற ஜெயசித்ரா கிளப்புக்கும் ஸோ என்ஏ அகாடமிக்கும் தான் மேட்ச் நடக்க போகுது. ஸோ நாளையோட முக்கியமான மேட்ச் இந்த மேட்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபன் வேற லெவலில் இருக்கும். சுதாகரனே மாசான முத்து இவங்கெல்லாம் ஆக்ஷனில் இருக்க போகிறாங்க.